தினமும் அரசியல்வாதிகளை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பைத்தியக்கார நீதிபதியை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு பைத்தியக்கார கோமாளி நீதிபதி. அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் மாவட்ட நீதிபதியாக இருக்கார். அவர் பைத்தியக்காரன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் நம்ம வீடியோ எடுத்து பாருங்கள். 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானே பேசியிருக்கேன். செம்மல்னு ஒரு நீதிபதி, பைத்தியக்கார நீதிபதி, கோமாளி நீதிபதி அப்படின்னே பேசியிருக்கேன். இருந்தாலும் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணாங்கன்னா, நம்ம அரசியலில் மட்டும் அயோக்கியர்கள் அநியாயம் பண்ணுறவன் இல்லை, நீதித்துறையில் இருக்காங்க, காவல்துறையில் இருக்காங்க. ஒவ்வொன்றையும் நம்ம காலி பண்ணணும். இப்போ டெல்லியில் ஒரு நீதிபதி வீட்டில் 100 கோடி பணம் மீட்டினாங்க. இன்னைக்கு வர அந்த நீதிபதியோ இது பதவியில் இருக்காரு, இன்னைக்கு வர அந்த நீதிபதி மேலே நடவடிக்கை எடுக்கலையே. அப்போ நீதிபதி தப்பு செஞ்சால் யாரும் ஒன்றும் செய்ய முடியாதா இந்தியாவில்? இந்த நீதிபதி பண்ணது இது லோ கிளாஸ், அதாவது தகுதியை இந்த ஆளெல்லாம் எப்படி மாவட்ட நீதிபதியாக வந்தாருன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நிகழ்ச்சியை வச்சு சொல்ல. காஞ்சிபுரத்தில் இருந்தாலும் மாவட்ட நீதிபதி இருந்தாலும் பஸ்ஸில் ஏறி வராரு. அப்போ பஸ்ஸில் அந்த மப்சல் மாவட்டங்களில் இருக்கிற பஸ்ஸெல்லாம் சினிமா பாட்டு போட்டு வருவாங்க. பஸ்ஸில் வர்றவங்க அதை விரும்புவாங்க, பொழுது போகும்னு. அது மாதிரி அந்த பஸ்லேயும் பாட்டு போடுறாங்க. இவர் லாடுல வானத்திலேருந்து குதிச்சவர் கண்டக்டரை கூப்பிட்டு சவுண்டை குறைன்னு இருக்கார். கண்டக்டர் சொல்லியிருக்காரு, சார் எல்லாம் பாட்டு கேட்குறாங்க, இதோட சவுண்டு கொஞ்சம் கேட்காது, மற்றவங்க கத்துவாங்க, இவர் நீதிபதின்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த கோமாளி நீதிபதி உடனே மொபைல் ஃபோனில் காஞ்சிபுரம் போலீஸை கூப்பிட்டு, நான் அந்த பஸ்ஸில் வரேன், அந்த கண்டக்டரை கைது பண்ணணும், நீ வந்து இங்கே நில்லுன்னு சொல்லி அந்த பஸ்ஸு நின்ன உடனே கண்டக்டரை கைது பண்ணி ஜெயிலில் போட்டுக்கிறான். இப்படி ஒரு பைத்தியக்காரன் நீதிபதியை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? கையில் அதிகாரம் இருந்தால். அப்போவே நான் சொன்னேன், இந்த செம்மல்ங்கிற ஆள் பைத்தியக்காரன், இந்த ஆள் வந்துக்கிட்டு கோமாளி, இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் கண்டக்டரை எதுக்கு பிடிச்சி நீ உள்ளே போட்ட? அவன் தான் எல்லா பஸ்ஸுலேயுமே வந்து பாட்டு போடுறதுக்கு அனுமதி இருக்க, அரசாங்க பஸ்ஸிலே பாட்டு போடுறானே, நீங்கள் யார் அதை தடுக்கிறதுக்கு, அவனை கைது பண்ணுறதுக்கு நீ யார் கேட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், செம்மல்னு பேர் சொல்லி சொன்னேன். நான் ஒரு வழக்குக்கு அந்த ஆள்கிட்ட போனேன். நான் என் பக்கம் அவ்வளோ நியாயம் இருக்குது, பணத்தை வாங்கிட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுத்தாங்க. சரி, அந்த வழக்கு வந்து அப்புறம் செட்டில் ஆச்சு. அதனால் நான் இதை பெருசுப்படுத்தினேன், அந்த வழக்கு கெட்டு போயிடும், அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் இந்த ஆள் மேலே. நான் அப்போவே நினச்சேன், இந்த மாதிரி ஒரு கோமாளியை நம்ம இதில் வச்சிருக்கக்கூடாது, இந்த ஆள் மேலே புகாரை கொடுக்கணும்னு போகும்போது அந்த வழக்கு வந்து செம்ம இதாகிடுச்சு, செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு அவங்களுக்குள்ளேயே. நான் இந்த ஆள் மேலே கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன்னா அந்த வழக்கே கெட்டு போயிடும், ரெண்டு பேருக்குமே பாதிப்பு இல்லாமல் முடிஞ்சது. அதனால் விட்டேன் இந்த ஆளை, இல்லைன்னா அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த ஆளை தொலைச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய. இப்போ நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க போலீஸ்காரவங்களை. இவங்கெல்லாம் தகுதி இல்லாதவனுக்கெல்லாம் போலீஸ்கார இது கொடுக்கலாமா முதல்ல? இப்போ இதுன்னா இப்போ செக்யூரிட்டி ஆஃபீஸர்னு ஒரு ஆளை கொடுப்பான். இவர் பிஎஸ்ஓன்னு பேர். அவருக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி, இந்த மூஞ்சிக்கெல்லாம் செக்யூரிட்டி. அந்த போலீஸ்காரனை வீட்டில் துணி துவைக்க சொல்கிறது, வீட்டு வேலைகள்லாம் செய்ய சொல்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அந்த ஆள் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். என்ன நான் சொன்ன வேலையை செய்யாமல் போயிட்டையா அப்படின்னு சொல்லி அந்த ஆளை தோன்றார். அவர் மேலே எஸ்சி எஸ்டி ஆக்டில் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் ஏற்கனவே. எஸ்சி எஸ்டி ஆக்டில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஆக்டு ஜாதி இதில் வந்து பட்டியலினத்து மக்களை தப்பாக பேசக்கூடாது, அவர்களை காக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் அதில் சில பேர் பொய்யான புகாரை கொடுத்துட்றாங்க. அதனால் இந்த வழக்கில் உடனே கைது பண்ணாதீங்க, தீர விசாரிக்காமல் கைது பண்ணாதீங்கன்னு ஹைகோர்ட்டு வந்து சுப்ரீம் கோர்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டிஎஸ்பி என்ன பண்ணிட்டாரு அவர், ஐயோ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்க, ஹைகோர்ட் சொல்லியிருக்க, உடனே கைது பண்ணக்கூடாதுன்னா இந்த லார்டு இந்த ஆள் கூப்பிட்டு அந்த இவனை கைது பண்ண, அந்த செக்யூரிட்டி இருந்து விட்டுட்டு போனானே அவனை கைது பண்ணு அப்படிங்கிறாங்க. அவர் டிஎஸ்பி சொல்லியிருக்கார், சார் உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் ஹைகோர்ட் வழிகாட்டுதலில் நான் உடனே இப்போ எஸ்சி எஸ்டி ஆக்டை உடனே கைது பண்ண முடியாது அப்படின்ட்டார். உடனே அந்த நீதிபதி வந்து அந்த டிஎஸ்பியை கூப்பிட்டு காலையிலேருந்து கோர்ட்டில் நிற்க வச்சு இரு அப்படின்ட்டு சாயங்காலமாக கைது பண்ணி உள்ளே போடுங்க. எந்த சட்டத்தில் போட்டான் அந்த ஆள் சொல்லிவிட்டு அந்த ஆள் வண்டியிலேயே ஏறி அவரை ஜெயிலுக்கு அனுப்புகிறான், ஒரு யூனிஃபார்ம் ஆஃபீஸரை. அந்த ஆள் டைரக்டு டிஎஸ்பி எல்லாம் ஒரு அளவுக்கு லாயக்கு இல்லாத பயலுங்க இவங்கெல்லாம். வயிறு எரியுது, ஏன் அந்த ஆள் இப்படி திட்ட நான் கண்ணால் நான் பார்த்தேன். லஞ்சத்தை வாங்கிட்டு ஏன் கேஸ்லேயே செஞ்சான், சட்ட மீறல். இது மாதிரி நீ அதாவது அரசியல்வாதியில் வந்து அயோக்கியர்கள் இருக்கிற மாதிரி நீதித்துறையிலையும் அயோக்கியர்கள் இருக்காங்க. அவர்களை எல்லாம் நம்ம அடையாளம் காட்டணும். அதனால் இந்த கோமாளி நீதிபதிக்கு இப்போ உயர் நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆள் டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ண சொன்னாங்கல்ல, அதை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணால் ஒரு நாள் அந்த டிஎஸ்பி யூனிஃபார்ம் ஆஃபீஸர் ஜெயிலுக்குள்ளே இருந்தார். அதுக்கு என்ன நிவாரணம்? உயர் நீதிமன்றத்தை தான் கேட்குறேன், என்ன நிவாரணம்? ரத்து பண்ணிட்டீங்கன்னா அந்த நீதிபதி மேலே விசாரணை வச்சுருக்காங்க 23ஆம் தேதி வரை. அந்த நீதிபதியும் ஜெயிலுக்கு அனுப்பணும். அதுதான் ஏதாச்சும் ஒரு வழக்கு போட்டால் அந்த ஆளையும் ஜெயிலுக்கு அனுப்புங்க. இப்படி கோமாளியெல்லாம் நீங்கள் வந்து நீதித்துறையில் வச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இப்படி அயோக்கியர்கள் எல்லாம் நீதித்துறையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. லஞ்சம் வாங்குறான் அந்த ஆள், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, கூப்பிடுங்க, நாங்கள் ஆதாரத்தை கொடுக்குறோம். லஞ்சம் வாங்குறான். அப்போ லஞ்சத்தையும் வாங்கிட்டு இந்த மாதிரி இதை வந்து அத்துமீறல் பண்ணலாமா? நீதித்துறை தான் நிறைய அத்துமீறல் பண்ணுறீங்களே. தீபாவளிக்கு வெடி வெடிக்காதங்கிறான சுப்ரீம் கோர்ட்டு. அவன் யார்? நீ யார் யா வெடி வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது? உன்னுடைய டெல்லியில் தான் காற்று மாசு பண்ணியிருக்கு, தமிழ்நாட்டில் இல்லை. போய் மாசு இதை எடுத்துப்பாரு. 8 லட்சம் தொழிலாளர் நம்பி இருக்கான். நீ எங்கேருந்த ஏசி ரூமில் 2 பேர் உட்காந்துக்கிட்டு தீர்ப்பை சொல்லுவ. இந்த 8 லட்சம் தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு வருட இது பொழப்பை கெடுக்கிறதுக்கு நீ யார்? நீதிமன்றம்னா என்ன வேணாலும் கொடுப்பீங்களா?